உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நிறைய 4 விதமான பெரிய கிரகங்களுடைய மாற்றங்களோட தான் வந்திருக்கு இல்லையா? ஓப்பன் பண்ணாலே எல்லாரும் பார்த்தாச்சு, சனி பயிற்சி எப்படி இருக்கும், என் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் எப்படி இருக்கும், எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நியூ இயருக்கு உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களும் உங்க நட்சத்திரம் வழியாக பிளானட் எல்லாம் எப்படி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்ற தன்மையிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலாபலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சனியோடைய ஆதிக்கம் பொருந்திய உத்திரட்டாதி நட்சத்திரம். இருக்கிற நட்சத்திரத்திலேயே வந்து ரொம்ப வலுவான நடுநாயகமாக விளங்கக்கூடிய சனியுடைய ஆளுமையை தனகத்தே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். குரு சனி இணைவு அப்படின்றத வேற எதுவும் இண்டிகேட் பண்ண வேணாம், உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் அதை காமதேனுடைய நட்சத்திரமாக சொன்னார்கள். பசுமாடு அப்படின்ற ஒரு சிம்பல் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ இந்த 2025வது வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நியூ இயர் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பிளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது, இந்த நட்சத்திரத்தின் வழி எனக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகளை நான் எதிர்பார்க்கலாம், அதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணா நான் கொஞ்சம் அதோட வீரியத்தையோ இல்லை அதனுடைய விளைவுகளையோ சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான கான்செப்டுக்குள்ள நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பொதுவாகவே ராசிக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் நம்ம நட்சத்திரத்திற்கு பார்க்கிறோம் அப்படின்னா, ராசி அப்படின்றதுக்குள்ள ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, ஒரு 9 பாதங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு குருக்கும் இப்ப நான் ஒரு ராசியா இருப்பேன், நீங்க ஒரு ராசியா இருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரே ராசியா கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு நடக்கிறதா எனக்கு நடக்குதான்னு தெரியாது. அப்ப எந்த இடம்ன்றது மாறுபடுது. ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களாம் இந்த மாதிரியான கேரக்டரை உங்களுக்கு நடக்கும், இந்த நட்சத்திரக்கவங்க இந்த மாதிரியான தன்மைக்குள் வருவார்கள், இந்த ராசியில இருக்கவங்க இந்த மாதிரி தன்மைக்குள் வருவார்கள்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். கண்டிப்பா ராசியத்தான் எல்லா கிரகங்களும் பார்க்க போகிறது, அந்த இடம் தான் ஆக்டிவேட் ஆக போகுது. ஆனா இந்த நட்சத்திர ரீதியா சொல்லும் போது அதற்கான கால டியூரேஷன் இருக்குல்ல, டைம் டியூரேஷன்றது கொஞ்சம் டிஃபர் ஆகும்போது சில சில இடத்துல வரக்கூடிய பிளஸ் மைனஸை நம்மளால வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய நிகழ்வாகத்தான் வாழ்வியல் போகுது. கரெக்ட். அந்த நேரத்துல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு 2025வது வருடம் நியூ இயர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அதே மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தான். இதுக்கு முன்னாடி நவம்பர்ல இருந்து எப்படி வந்ததோ அதே மாதிரியான நிகழ்வுகள் தான் நடக்க போகுது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். என்ன மேடம் விரயச்சனியில ப்ரமோஷனா புதுசா சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்கலையாட்டி வெயிட் பண்ணுங்க, மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்க போகுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய விரயம் வந்திருந்தாலும் அது சுப விரயமாகத்தான் இருந்தது. ஏன்னா குருவோட வீட்டுல சனியுடைய சாரம் அப்படிதான் சொல்லணும் நான். அப்போ குரு சனி சேர்க்கை அப்படின்றது நிஜமாவே வந்து இதை சொல்றது அப்படின்னா குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க.
குருவை வந்து சனி குருவாக மாற போறாரா இல்ல குரு சனுவாக மாற போறாரான்னு தெரியாது. ஆனா இப்போ ஜென்மத்திலையும் அதே மாதிரியான நிகழ்வு குரு வீட்டிற்கு சனி வந்திருக்கிறார். நட்சத்திரநாதன் வலுப்பெற்றிருக்கிறார். நட்சத்திரநாதன் அந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறார். அப்ப ரெண்டு பவர் கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி அப்படி வந்து இயங்க போகுது உத்திரட்டாதி நட்சத்திரம். இது வரைக்கும் வந்து எல்லாரும் சொல்றதுக்கும் ஆமா ஆமான்னு கேட்டுட்டு, இல்ல எனக்கு ஏதோ எலெக்ஷன் நடக்குது போல, நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும், வாயடக்கி இருக்கணும்ன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள் போய் கொண்டிருந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் எனர்ஜி அதிகமாயிட்டு தேவையில்லாத வம்பு வழக்குகளில் சிக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. என்ன மேடம் எடுத்தோனே மோசமா சொல்றீங்கன்னா, மோசமா சொல்லலை, இது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்றதுக்கான பதிவு தான். எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான ஒரு ஆளுமை தன்மையை சனி வந்து அந்த இடத்துல கொடுத்து விடுவார். குரு சனியோட தாக்கத்தை அப்படியே எடுத்துக்கிறதுனால சனி வந்து என்ன பண்ணா குரு மாதிரி செயல்படுவார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் சொல்றது கரெக்டு, நான் படாத அனுபவமா, நான் வைக்காத அனுபவமான்னு சொல்லிட்டு வியாக்கியானம் பேசிட்டே நான் ஊர்ல வெட்டி நியாயம் பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான சூழலை வந்து நமக்கு கிரியேட் பண்ணி விட்டுருவார். ஆனா நமக்கு வேலை இருக்குன்றதை மறக்க வச்சிருவார். அதனால உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக எதுல கவனமா இருக்கணும்னா, தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்ணி மற்றவர்களுடைய வீட்டுல நடக்கிற விஷயத்துல வந்து கருத்து சொல்றதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் கருத்து சொல்வதாக இருந்தாலும் சரி, நீங்க என்னதான் கருத்து கண்ணப்பராக இருந்தாலுமே இந்த வரக்கூடிய இந்த ஒரு வருடம் அமைதியாக இருக்குவீர்களே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இல்லாட்டி இவன் எப்பயும் தான் இந்த மாதிரி பேசிட்டு இருப்பான், வேற வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க போயிட்டு அது மூலமாக ஒரு மனசங்கடத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை அப்படின்றது வந்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனிக்கு ஒரு இருவேறு குணங்கள் உண்டு அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு சனியோட வீடும் ஒவ்வொரு விதமா வந்து இயங்கிட்டு இருக்கும் இல்லையா? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்ன பண்ணும்னா சூப்பர்வைசர் பக்கம் வந்து அது கரெக்டா பண்ணுங்க, இதை கரெக்டா பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு அது வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்குமே தவிர நீ பண்ணியான்னு கேட்டா அந்த இடத்துல ஒண்ணுமே சொல்லாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த 2025வது வருடம் கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கு. எங்களெல்லாம் சொல்றல நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு 4 பேர் கேட்டாங்கன்னா அது கஷ்டமா போயிடும் இல்லையா? அதனால யாருக்கு நம்ம ஏன் கருத்து சொல்லுவானே, கருத்து சொல்றதுக்கு 100ல 1000 பேர் இருக்காங்க. நம்ம வேலை என்ன, என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு பாரதியார் சொன்ன மாதிரி நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம ஆபீஸ் உண்டு, நம்ம பொண்டாட்டி உண்டு, நம்ம புள்ள உண்டுன்னு இருந்துட்டோமே. ஆனால் தேவையில்லாத வீண் விரயங்களாலும் தேவையில்லாத மன உளைச்சலாலும் தேவையில்லாத எனர்ஜி விரயம் அந்த இடத்துல ஆகாது. கிளியர்? எப்போ வரைக்கும்? மார்ச் மாசம் வரைக்கும். மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஒரு 2 மாதங்கள் என்ன நடந்தாலும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்க வேண்டிய ஆட்களாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் இருக்கிறீங்க. ஏன்னா கொஞ்சம் கிரக அமைப்பும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. என்னதான் புரட்டாதி தான் எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிக்க போறேன்னா கூட அதோட 2ஆம் வீடு தான் நம்ம இடம். அதனால கண்டிப்பா அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றது உத்திரட்டாதிக்கு நிறையவே இருக்கும்.
அதனால கண்டிப்பாக மார்ச் மாசம் 15, 16 தேதியிலிருந்து மே மாசம் ஒரு 25 தேதி வரைக்கும், 28 தேதி வரைக்கும் நம்மளோட ராசிநாதன் அப்படியே இந்த பக்கம் திரும்பி மிதுன வீட்டுக்கு வர வரைக்கும், இப்போ நியூ இயர் பிறக்கும் போதே அவர் கொஞ்சம் வக்கரத்துலதான் இருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த வக்ரம் அடைந்த கிரகம் எப்பயுமே கொஞ்சம் ரிவர்ஸான பலனை கொடுக்கும். தவறா நினைச்சுக்காதீங்க, சாதாரணமா சொல்றேன். கொஞ்சம் ஏதாவது நம்ம லிக்கர்லாம் எடுத்த ஒரு மாதிரி மயங்குவோம்ல, அந்த மாதிரி மயக்கத்தை கொடுக்கக்கூடிய எனர்ஜியா இருக்கும். என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாது, மூடு முட்டி மாதிரி போய் முட்டிக்கிட்டே இருக்கும். அந்த நிலைமையில ராசிநாதன் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பக்கம் செவ்வாய் வழியில் இருக்கிற நேரத்துல, இந்த பக்கம் சூரியன் லாக்கா இருக்கிற நேரத்துல ஒரு மாதிரி அமைப்புலதான் நியூ இயர் பிறந்திருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சொல்லில் கவனம் தேவை. உடனே கமெண்ட்ல வந்து மேடம் இப்படி போட்டீங்க, நெகட்டிவா சொல்லல, நான் ஒரு சகோதரியா உங்களுக்கு சில இடத்துல கவனமா இருந்துக்காங்கன்னு சொல்றேன். அதை தாண்டி நான் எடுத்தோடனே சொன்னேன், ப்ரமோஷன் கிடைக்க போது, வேலையில் வந்து மிகச்சிறந்த மதிப்பு மரியாதை கிடைக்க போது, என்னதான் வந்து ஜென்மத்துல சனி வந்தாலும் உங்களை ஒரு பெரிய விஷயத்தை பாதிப்பாருன்னா கண்டிப்பா பாதிக்க மாட்டார். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் அவராத்தான் வராரு, உங்களுடைய ராசியாதிபதி வீட்டுக்கு வராரு. அப்போ வந்து சொல்லவே வேண்டாம், சூப்பரான டைம் பீரியட் தான். பூரட்டாதியும் உத்திரட்டாதியும் இந்த தடவை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஜென்ம சனி உங்களை ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. பயங்கரமான அனுபவங்களை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு போக போறாங்க. வாழ்க்கைனா எப்படி இருக்கும், வாழ்வியல்னா எப்படி இருக்கும், எதை சாப்பிட்டா நான் வந்து முன்னேறலாம், எதை தொட்டால் நான் ஜெயிக்கலாம், எப்படி ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ன்றதை மட்டும்தான் உள்ள சனி சொல்லிக்கிட்டே இருக்க போறாரு தவிர மத்தபடி தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களையோ இல்ல நெகட்டிவ் ஆக்டிவிட்டியோ எதுவுமே கொடுக்க போறது இல்லை. உங்களுடைய சுய முன்னேற்றம், உங்களுடைய சுய கௌரவம், உங்களுடைய சம்பாத்தியம், இதுலதான் வந்து சனியுடைய ஆளுமை இந்த தடவை இருக்கிறனால கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்றது 80% நடக்க போகுது. நெகட்டிவா இருக்கக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன், அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரோட வீட்டு பஞ்சாயத்துலயும் போய் மூக்க நுழைக்காதீங்க. யார் பஞ்சாயத்துக்கும் நீங்களும் போக வேண்டாம், உங்க வீட்டு பஞ்சாயத்துக்கு யாரும் வர வேண்டாம். இன்னும் சொல்ல போனா செவ்வாய் அங்க நீச்சமா இருந்திருக்கு கடகத்துல. மீனத்துல இருக்கக்கூடிய குருவோட வீடு மீன வீடு தான் இல்லையா, அவர் அப்படியே டிரான்சிட் ஆயிட்டு போயிட்டு மிதுனத்துக்கு போறாரு. இந்த ஏரியா இயங்க போகுது. அதனால சனி அப்படின்னாலே மூத்த அண்ணன்மார்கள். சோ அதனால கொஞ்சம் கவனமாக அண்ணன் தம்பி பஞ்சாயத்துல இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சகோதர வழியில கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பா இருக்கு. அது ரொம்ப முட்டிக்காம மோதிக்காம பாத்துக்கோங்க. இல்ல சகோதர வழியில சின்ன சின்ன இடைஞ்சல்களை சந்திப்பீங்க. ஏன்டா போனோம் ஏன்டா வச்சோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் அப்படின்றது கிரியேட் ஆயிடும். ஏதோ ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்தை செவ்வாய் அங்க இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு சகோதரத்துவம் அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் அப்படின்றது பிளட் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க பிளட் கவுண்ட் கம்மியாகிறது, இல்ல பிபி ஏறுறது, ப்ரெஷர் ஏறுறது, இந்த மாதிரியான சில உடல் உபாதைகளை அந்த இடத்துல வந்து இண்டிகேட் ஆகலாம். அதுவும் இல்லை அப்படின்னா கொஞ்சம் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பல்லு வலி இருக்கோ அப்படிதான் ஃபீல் ஆகுது. இல்ல இன்னும் கொஞ்சம் பல்லு வலி சம்பந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலமாகத்தான் ஆஃப்டர் மேக் அப்புறம் இருக்கு. கிளியர்? சோ முதல் 5 மாதங்கள் அப்படின்றது ரொம்ப நல்ல காலமாக இருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய 5 மாதங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை.
பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. கொஞ்சம் குழந்தைகிட்ட ஒய்ஃபு கிட்ட நடந்துக்கிற நடத்தையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நான் எவ்வளவு வேலை பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ வேலை இவ்வளோ வேலை, எல்லாருக்கும் தான் வேலை இருக்கு, யாருக்கும் இல்லாமலாம் இல்லை. இருந்தாலும் அவங்க உங்களை நம்பி தானே இருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் அவங்ககிட்ட பேசுறதுல ஒன்றும் ஆகி போயிடாது இல்லை. அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உத்திரட்டாதி எப்படின்னா ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எல்லாம் கைக்கு வந்துடணும். அந்த தூண்டு வேலையா கூட அவ்வளோ பெருசா அவங்களுக்கு தெரியும் அது. ஏன்னா நான் அந்த குருசனியோட இணைவு அப்படி. அதனால இப்போ உங்களை அப்படி அப்படி ரொட்டேட் பண்ற மாதிரி காலம் வந்து இயக்க போகுது. இந்த இயக்கத்திற்கு நீங்க பழகி கொண்டீர்களே ஆனால் மிக உயரமான உன்னத நிலைக்கு நீங்கள் வந்து ஆட்பட்டு விடுவீர்கள். இந்த இயக்கம் அப்படின்றது உங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்குற மாதிரி நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்ற புலம்புற மாதிரியான மனநிலையில கொண்டு போய் விட்டுருவீங்க. ஸோ எல்லா விஷயத்துக்கும் காரணம் என்ன? மனம் தான் இல்லையா? ஸோ இந்த மனம் என்கிற சந்திரனை கையாள தெரிந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த 2025வது வருஷம் ஜெயிச்சிடுவீங்க. சூப்பரான டைம் பீரியடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டுல சந்தோஷம் நடக்க போகுது, வீடு வாங்க போறீங்க, மனை கட்ட போறீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல போய் உங்களுடைய ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே சூப்பரா தான் இருக்கு. அம்மாவோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் வந்து கவனமா வச்சுக்கணும். அது வந்து காலபுருஷனுடைய 3ஆம் வீடா வரனால உங்கள் முயற்சிகள் மூலமாக ஒரு இடம் அல்லது வீடு வாங்குதல், இல்ல பூர்வீக சொத்து, அம்மா வழி சொத்து, அப்பா வழி சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு வருதல் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த 2025வது வருஷத்துக்குள் எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளெல்லாம் இது நடக்கிறதுக்கு 100% சான்ஸ் are there. Okay, இது கண்டிப்பாக நிகழ தான் போகுது. ஏன்னா 4ஆம் இடம் வலுப்பெறுது அப்படின்றனால பூமி, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு ரொம்ப நாளா வந்து பைக் வாங்க நினைச்சா பைக் வாங்குவீங்க, கார் வாங்க நினைக்கிறவங்க கார் வாங்குவீங்க. நிறைய வந்து சின்ன குழந்தையா இருந்தா கூட உத்திரட்டாதி நட்சத்திரம் வீட்டுல இருக்கா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்பீங்க. ஏதோ ஒரு டிராவல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயம் கன்ஃபார்ம், டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது இருக்க போது, இடம் மாற்றம் அப்படின்றது இருக்க போது. அது எனக்கு தெரிஞ்சு அது வீடு மாற்றமாக இருக்கலாம். நான் 4ஆம் இடம் இண்டிகேட் பண்றதுனால வீடு மாற்றம் அப்படின்றது இருக்க போது நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் இந்த 2025வது வருஷம். ஆமா மேடம், நான் ஆல்ரெடி நினைச்சிட்டு தான் இருந்தேன், வீடு மாறலாமா வேணாமான்னு யோசனையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க மாறுவீங்க. மாறுறதுக்கான நேரம் அப்படின்றதுக்கு நீங்க மாறக்கூடிய வீடு கொஞ்சம் ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்டா இருக்கிறதுக்கான விஷயத்த பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்வியல் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ 12 காலபுருஷத்துல போய் 12 இருக்கு. அதுதான் வந்து கொஞ்சம் ரகசியம் பொருந்த இடம், விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், போகஸ்தானம், அதெல்லாம் நிறைய இருக்கு. அதுக்கான காரகத்துவம் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 4-5 வீடு இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போய் இருக்கிறது, இல்ல சொந்த இண்டிவிஜுவல் வீடாக இருந்தா கூட சுத்தி அந்த செடி கொடியெல்லாம் இருக்கிற மாதிரியான இடத்துல போய் இருக்கக்கூடிய வீடை அமைப்பா பார்த்து இருந்தீர்களே ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் மிகச்சிறந்த பலனை தான் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, வேற எதுல கவனமா இருக்கும்னா முதுகு தண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, L1 L2 சொல்றாங்களா அந்த இடத்துல கொஞ்சம் ஏதோ பிரச்சனை கிரியேட் பண்ணுது. கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சின்ன சின்ன சுளுக்கு வர்றது, தூங்கி எந்திரிக்கும் போது கழுத்து பிடிச்சிக்கிட்டே எந்திரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அங்க புதன் செய்வாரு. அதனால அதுல கொஞ்சம் கவனம். ஏன்னா புதன் வீட்டுல போகக்கூடிய ராசிநாதன் இந்த மாதிரி விஷயத்த பண்ணுவாரு. அதை தாண்டியும் உங்களுக்கு தான் ரொம்ப கவனம். எல்லா ராசியை விட தொற்று நோய்களால் வரக்கூடிய உபாதைகள், சில பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயத்துல தேக ஆரோக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய முதன்மை நட்சத்திரம் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஏன்னா அது சனியோட நட்சத்திரமா இருக்கு. கால், அதுவும் 12ஆம் வீட்டுல போய் சனி வரப்போறாரு. கால் சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பாக கவனம் தேவை. போகும்போது வண்டி வாகனங்கள்ல லைட்டா அப்படி உரசிட்டு போற மாதிரி அடிபடுற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் ஆகும். நான் திரும்பவும் சொல்றேன், நான் பயமுறுத்துவதற்காகவோ இல்ல நெகட்டிவ் பலன் சொல்றதுக்காண்டியோ இங்க உட்கார்ந்துருக்கல. நான் நெகட்டிவ் சொன்னாலும் பாசிட்டிவ் சொன்னாலும் நடக்கிறதா நடக்க போகுது. இருந்தாலுமே வந்து இந்த இடத்துல கொஞ்சோண்டு என் சகோதரர்களோ சகோதரியோ கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா பெரிய பலன்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஒரு கைட்லைன்ஸ் அதை கொடுத்துட்டு இருக்கோம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம். பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை, ரெண்டாவது விஷயம். மூணாவது, வீட்டில் இருக்கிற மனிதர்களிடம் பழகிற பழக்கத்தில் கவனம் தேவை. அடுத்தவர்கள் வீட்டு விஷயத்துல நீங்க மூக்கு நுழைக்கிறது, உங்க வீட்டு விஷயத்துல அடுத்தவங்களை உள்ள என்ட்ரி ஆக வரைக்கிறது, இது எதுவுமே வேண்டாம். நண்பர்களிடம் பார்த்து பழகக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் பெரிய இழப்புல இருந்து தப்பிச்சுப்பீங்க. வேலை இருக்கும்போது இன்னொரு வேலைக்கு போலாமா அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்ல ராகு கிரியேட் பண்ணுவார். 12ல உட்காந்து விரயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாரு மே மாசத்துக்கு அப்புறம். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையே போதும் நம்மளுக்கு, அதுவே நல்லாவே நம்மளுக்கு சோறு போட்டுட்டு இருக்கு அப்படின்றத நினைச்சு இந்த ஒரு வருஷம் அப்படியே இருங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களால அதுல முன்னேற முடியுன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் அந்த வேலைக்குள் நீங்கள் தொடங்குங்க. நிறைய பேர் ஜெயிச்சவங்க எல்லாம் அஷ்டம சனிலையும் ஜென்ம சனிலையும் ஜெயிச்சவங்க தாங்க. அதனால வந்து தொழில் முனைவர் ஆவதற்கான தகுதி எல்லாமே உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த தடவை கிரியேட் ஆகும். ஆனாலும் கொஞ்சம் இப்ப இருக்க கிரக இணைவு வேற மாதிரி இருக்கிறனால பார்த்து பத்திரமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். Correct, okay. இப்போ நான் எந்த வழிபாட்டின் மூலமாக என்னுடைய இந்த சில சில மைனஸ்களையும் இருக்கக்கூடிய நிறைய பிளஸ்ஸையும் நான் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முருகன் வழிபாட்டின் மூலமாக, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாட்டின் மூலமாக மிகச்சிறந்த பலனை இங்க அடையலாம். அதுவும் இன்னும் கொஞ்சம் இந்த கீழே வந்து நாகம்லாம் போயிட்டு சுப்பிரமணியர் நிப்பாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான படம்லாம் கிடைச்சா சும்மா வாங்கி உங்க மொபைல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி பாருங்க. இந்த மாதிரி படத்தெல்லாம் நீங்க பாக்குறதின் மூலமாக கண்டிப்பாக மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. இதை தாண்டியும் இன்னும் வந்து அது எப்படி சொல்றது, இந்த புராண கதையெல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஒரு யானை அனுப்புவாரு நம்ம முருகர், வள்ளி அம்மா அப்படியே பயப்படுவாங்க, பின்னாடி இருந்து அம்பு விடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் படம்லாம் வந்து கூகுள்ல கிடைச்சா டவுன்லோட் பண்ணி அந்த படத்தை பாருங்க. ஏன்னா ராகுனாலே மறைவு பிளானட் இல்லையா, அதோட எனர்ஜி வந்து ரொம்ப ஓவரா நம்மளை அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இன்னும் உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லித்தரேன். ஒரு சின்ன வாழ்வியல் பரிகாரம் பண்ணுங்க. சுக்கிரன் ஏதாவது உச்சமாகவோ நீச்சமாகவோ இருக்கக்கூடிய ஆட்களாக இல்லை அவயோகியா இருக்க ஆட்களாக தக்காளியை வாங்கி நாளா வெட்டி தூக்கி போட்டுருங்க. எப்ப பண்ணுவோம்னா எப்ப வேணா பண்ணலாம். ஒரு தடவை பண்ணா போதும், ஒவ்வொரு தடவையும் பண்ண வேணா. தக்காளி விற்கிற விலைக்கு பாவம் நம்மளுக்கு. அதனால ஒரே ஒரு தடவை இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல கண்டிப்பாக ஒரு தக்காளியை வாங்கி உங்க தலையை சுத்தி நாளா கட் பண்ணி தூக்கி எரியக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிறைய நெகட்டிவ் எனர்ஜில இருந்து தப்பிச்சுப்பீங்க. ஸோ இந்த 2025வது வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடும் சில தாந்திரிக வழிபாட்டின் மூலமாக வாழ்க்கை வசந்தமாவதை கண்கூடாக உணரலாம்.